செருப்பை தூக்கி அடிச்சாருங்க. நீங்க வீடியோ வந்தாச்சு, தூக்கி எறிஞ்சாங்க, மேல படல அது, அதாவது செருப்பு அந்த சேரனுடைய பக்கத்துல போய் பட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அந்த நேரத்துல இந்து பத்திரிகைகள் கூட வந்திருக்கு, சிவம் சிங் என்பவர் தன் வழக்கு ஏதோ மென்ஷன் பண்றாரு, அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்றான், he was ரேட்டில்டுன்னு போடுறான். ஆனால் தலைமை நீதிபதி ரேட்டில் ஆகல. அவர் சொல்றாரு அது கடக்கட்டும், நீ நீங்க வழக்கு நடத்துங்கன்ட்டார். ஆக்சுவலி அது வந்து உண்மையில வந்து அவருடைய தலைமை நீதிபதியினுடைய உயர்ந்த பண்பை காமிக்குது. அது மட்டும் இல்ல, இது அவர் ரிஜிஸ்டர் அவங்க புகார் பதிவு செய்யணும், வழக்கமாக புகார் பதிவு செய்யணும், அது அதையும் செய்ய வேண்டான்ட்டார். அதுக்குள்ள அடுத்ததெல்லாம் வரலாம். இதுல என்னன்னா, இதுல அவர் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டாம்னா கூட காவல்துறை ஏன் வழக்கு பதிவு செய்யலன்றதான் கேள்வி. இப்போ ஐயா கூட கூட பேசியிருந்தேன், உங்களுக்கே தெரியும், ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ் இது. யாருன்னா காவல்துறை இங்கே கூட வழக்கறிஞர் கூட சொல்லலாம், என்ன இது வந்து ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ். இதை இப்படி ஒரு நடக்கும்போது இதில் சம்பந்தப்பட்டவர் வந்து பெருந்தன்மையா விட்டுட்டா கூட, சப்போஸ் மகாத்மா காந்தி உயிர் போச்சுட்டார்னு வச்சுங்க, சொல்லுவார் கோட்சே பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்ட்டு. கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? இல்லையா? அதாவது இந்த குற்றம் இருக்கு பாருங்க, பாலியல் வன்கொடுமை அல்லது கொலை, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க சம்பந்தப்பட்டவங்களே கூட கொடுக்க புகார் கொடுக்காட்டி கூட இது குற்றவியல் வழக்காக பதிவு செய்யப்படணும். சப்போஸ் நான் நினைக்கிறேன் வேண்டாம், எங்க வீட்டுக்கு ஒரு கொலை நடக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டான்ற, இதனால எனக்கு மீண்டும் பாதிப்பு வரலாம், அல்லது எனக்கு அவங்க பணம் கொடுத்து சரி பண்றான் அப்படின்னு இருக்கலாம். அதல்ல காரணம். இதுல இந்த வழக்கு பதிவே பண்ணப்படலை. காவல்துறையில் அவரை கூட்டு போயிட்டு ஒரு மூன்று மணி நேரம் விசாரிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு டீ காஃபி பிஸ்கெட்டு எல்லாம் கொடுத்து என்ன அமிச்சாங்கன்றாரு. அவருக்கு ஒரு எந்த வழக்குமே அவர் பேரில் பதிவு செய்யப்படவே இல்லை. வழக்கு பதிவு செய்யணும்னு தான் சொல்றேன், சிறையில் கூட அடைக்கணும் இல்லை, விசாரித்து தண்டனை கொடுக்கட்டும் என்னன்றத. அந்த ப்ராசஸே இதுக்கு நடக்கல.